செங்கல்பட்டு மாவட்டம் ஐசிஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனையில் குடும்ப மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி இன்று நடைபெற்றது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் ரங்கா மருத்துவமனை வளாகத்தில் குடும்ப மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. இதில் குடும்பத்தில் மூத்தவர் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளவர், பிள்ளைகளால் கவனிக்காமல் இருப்பவர்கள், அவர்களின் நிறைகுறையை அறிந்து செயல்பட மருத்துவ உதவி தேவைப்படும் என்பதால் ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனை சார்பில் முதியவர்களை கவனிக்கும் விதமாக பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள 8 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த ஆண் பெண் இருபாலரும் குடும்ப மருத்துவ பயிற்சி வகுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள முதியவர்களை மிகவும் பாதுகாப்பாகவும் மருத்துவ முறையில் கவனிக்கவும் மருத்துவ உதவி செய்யவும் இப்பயிற்சியில் முகாம் துவங்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் உள்ள ஊராட்சி பிரதிநிதிகளின் அவர்களின் உதவியுடன் செயல்படுவதற்காகவும் இன்று ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மற்றும் ரங்கா மருத்துவமனை இணைந்து மருத்துவ துணை உதவியாளர் பயிற்சி வகுப்பு துவங்கப்பட்டுள்ளது. இதில் ரங்கா மருத்துவமனை முதன்மை மருத்துவர் பிச்சுமணி, ரங்கா மருத்துவமனை இயக்குனர் அனுராதா பிச்சுமணி அவர்களின் வரவேற்பில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர்கள் ஐசிஐசிஐ பவுண்டேஷன் மண்டல மேலாளர் பாபு, ஐசிஐசிஐ செங்கல்பட்டு மேலாளர் ஹரிகரன், வியாபாரிகள் சங்க மாநில துணைத் தலைவர் உத்திரகுமார், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் ஏஜிடி துரைராஜ் மற்றும் நசீமா, சுமித்ரா கண்ணன் மற்றும் ரங்கா மருத்துவமனை செவிலியர்கள், மருத்துவர்கள் கலந்து கொண்டு குடும்ப மருத்துவ துணை உதவி பயிற்சி மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கினர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.
Across the world and இந்தியாலையும் இப்போ அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதனால தான் டிஐஏன்ற ஆர்கனைசேஷன்ல தான் அந்த டாக்டர் வந்திருக்காரு. So it's called Dementia India Alliance. So இவங்களோட சேர்ந்து we have started collaborating now.
நாங்கள் ICICI as one of the biggest organization in India, in fact one of the multinational பேங்க்னு சொல்லிக்கலாம். 19 countries we are present across the globe. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி.
வயசானவங்களை பார்க்குற நர்ஸிங்கு இது ஒரு பெரிய ஒரு பிள்ளைகளுக்கு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளை நீங்களே எடுத்து வளர்த்துற மாதிரி பண்ணி கொடுக்குறீங்க. அந்த குடும்பத்துக்கு வருமானம்.
அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரையும் கவனிக்கக்கூடிய சக்தியாக மாறுறது நீங்கள் தான். இது எங்களால் கண்டிப்பாக எங்கள் ரோட்டரியில் நான் இருக்கேன், அண்டு வணிகர் சங்க மாவட்ட செயலராக இருக்கேன். உங்களுடைய செயல்பாடுக்கு முழுமையான என்னுடைய ஒத்துழைப்பு இருக்கும். ஏன்னா